வணக்கம். முன் வகுப்பில் உயிரெழுத்து, மெய்யெழுத்து என எழுத்துக்கள் இரு வகையாக படித்திருப்போம். இப்போ உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்தது முதல் எழுத்துக்கள். அதை சார்ந்து வருகிற பிற எழுத்துக்களை பற்றி பார்க்கலாம். முதல் எழுத்தும் சார்பெழுத்தும். எழுத்துக்கள் இரண்டு வகைப்படும். அவை முதலெழுத்துக்கள், சார்பெழுத்துக்கள். முதலெழுத்துக்கள் அப்படி என் அப்படி என்றால் என்ன, சார்பெழுத்துக்கள் அப்படி என்றால் என்னன்ட்டு இப்பாடத்தில் விரிவாக பார்க்கலாம். முதல் எழுத்துக்கள் உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் ஆகிய முப்பது எழுத்துக்களும் முதல் எழுத்துக்கள். அதாவது உயிரெழுத்து பன்னிரெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு ஆகிய முப்பது எழுத்துக்கள். பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதற் காரணமாய் இவை இருக்கின்றன. எனவே இவற்றை முதல் எழுத்துக்கள் என்பர். அதை எழுத்துக்கள் தோன்றுவதற்கு வந்துட்டு உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. இப்போ சார்பெழுத்துக்கள் அப்படி என்றால் என்னன்னு பார்க்கலாம். முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள். இவை பத்து வகைப்படும். முதல் எழுத்துக்கள்னால் அப்பா அம்மா மாதிரியும், பிள்ளைகள் அவங்க வந்து சார்ந்து இருப்பாங்க இல்லையா, அவங்களாம் வந்து சார்பெழுத்துக்கள். இதில் வந்து உயிர்மெய், ஆயுதம், உயிரளபெடை, ஒற்றளபெடை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் அப்படின்ட்டு பத்து வகையாக வந்துட்டு சார்பு எழுத்துக்கள் வகைப்படுத்தியிருக்காங்க. இவ்வகுப்பில் உயிர்மெய், ஆயுதம் ஆகிய இரண்டு சார்பெழுத்துக்கள் பற்றி காண்போம். இது வந்து ஆறாம் வகுப்பு தமிழ். இதில் வந்துட்டு இரண்டே இரண்டு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அதை மேற்படிப்பில் படிக்கலாம். உயிர்மெய் எழுத்துக்கள். மெய்யெழுத்துக்களும் உயிரெழுத்துக்களும் ஒன்றுடன் ஒன்று சேருவதால் உயிர்மெய் எழுத்துக்கள் தோன்றுகின்றன. மெய்யெழுத்துக்கள்னால் புள்ளி வைத்த எழுத்துக்களும் உயிரெழுத்துக்களும் ஒன்றுடன் ஒன்று சேர்வதால் உயிர்மெய் எழுத்துக்கள் தோன்றுகின்றன. இப்போ வந்துட்டு இக்கு, இது மெய்யெழுத்து, கூட்டல் ஆ, இது உயிரெழுத்து. இது ரெண்டு எழுத்து சேர்ந்ததுனால க, இது வந்து உயிர்மெய் எழுத்து. இப்படி தான் வந்துட்டு முதலெழுத்தாகிய மெய்யெழுத்தும் உயிரெழுத்தும் சேர்ந்து ஒரு எழுத்து உருவாகுது. அதுதான் சார்பெழுத்து. இது ஃபஸ்ட்டு வந்துட்டு உயிர்மெய் எழுத்துக்கள்.
உயிர்மெய் எழுத்தின் ஒலி வடிவம் மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக இருக்கும். அந்த எழுத்தோட வடிவம் வந்து, அதாவது சவுண்டோட வடிவம் வந்துட்டு உயிரும் மெய்யும் சேர்ந்த க இக்கு அ இக்கு அ தான் க. வரி வடிவம் மெய்யெழுத்தை ஒத்திருக்கும். அதாவது எழுத்து வந்துட்டு மெய்யெழுத்து கன்னு எழுதிட்டோம். ஒலிக்கும் கால அளவு உயிரெழுத்தை ஒத்திருக்கும். முதல் எழுத்துக்களை சார்ந்து வருவதால் இவை சார்பெழுத்து வகையுள் அடங்கும். ஆயுதம். அடுத்து என்ன பார்க்க போறோம்னா ஆயுதம். மூன்று புள்ளிகளை உடைய தனித்த வடிவம் பெற்றது ஆயுதம். இது வந்து சார்பெழுத்து. ஏன்னா உயிரெழுத்துலேயும் சேரலை, மெய்யெழுத்துலேயும் சேரலை, இது சார்பெழுத்து. முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை, அகேனம் என்ற வேறு பெயர்களும் இதற்கு உண்டு. இதுக்கு முப்புள்ளி, மூணு புள்ளி இருக்கிறதுனால முப்புள்ளி. நுட்பமான ஒலிப்பு முறையை உடையது. மற்ற எழுத்துக்களை விட இது வித்தியாசமான ஒலிப்பு முறையை உடையது. தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்துக்களையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டுமே வரும். இது சொல்லுக்கு முதல்லையும் வராது, இடை கடையிலையும் வராது, இடையில மட்டுமே வரும். முன்னாடி ஒரு குறில் எழுத்தையும் அதுக்கு பின்னாடி வந்துட்டு வல்லின உயிர்மெய் எழுத்து, கசட தபர, அதான் வல்லின உயிர்மெய் எழுத்துக்கள். இது தனித்து இயங்காது. இது தனித்து இயங்காது. முதல் எழுத்துக்களாகிய உயிரையும் மெய்யையும் சார்ந்து இயங்குவதால் இவை சா ஆயுத எழுத்து சார்பெழுத்து ஆகும். இங்கே தான் இது ஆயுத எழுத்து, ஆனால் சார்பெழுத்து ஆகும். இது வந்துட்டு இப்போ வந்துட்டு முன்னாடி ஒரு குறில் எழுத்து அ குறில், அக்கு து அகுது, இது வந்து வல்லின து கசட தபர. இது இந்த ஆறு எழுத்து வல்லின எழுத்துக்களோட வ வரிசை வந்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஏதாவது குறை இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.